இன்றைய காலச்சூழலில் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான பிரச்சனை பண வரவு. நம்ம அந்த பணம் எங்கே இருக்குது? நமது லக்கணத்தில் நம்ம எல்லாருமே ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்போம். அந்த லக்கணத்துக்கு இரண்டாம் பாவகம், ரெண்டாம் பாவகத்தில் என்னெல்லாம் இருக்குது? ரெண்டாம் பாவ அதிபதி ஒரு பாவத்தில் உட்காந்துருப்பார், ஏதாவது ஒரு பாவத்தில். இப்போ சிம்ம லக்கணம், இப்போ கடக லக்கணத்தை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாவது இடம் சிம்ம ராசி. சிம்ம ராசி அதிபதி இப்போ விருச்சிகத்தில் போய் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கிட்டோம். ரெண்டாம் பாவக அதிபதி விருச்சிகத்தில் ஒரு அனுச நட்சத்திரத்தை உட்காந்துருக்காரு. அப்போ அந்த அந்த நட்சத்திரம் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு தாரா பலனாக இருந்தால்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய இனிய மாணவர் நாகர்கோயில் ஐயா Arulmurugan ஐயா வந்திருக்காரு. எல்லாம் நம்மகிட்ட எல்லாம் முருகன் தான், எல்லாமே பக்கத்து திருமணமாக முருகன் தான் இருக்குது. ஏன்னா அங்கே ஒருத்தர் செந்தூரான் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு புதுசாக நம்ம பேர் வச்சிருக்கிறோம். அவருக்கு பேர் செந்தூரான். திருச்செந்தூரில் வச்ச பேர் அவருக்கு செந்தூரான்னு. ஆமாம், அதிலிருந்து இப்போ அவர் எங்கெங்கேயோ போய் கடைசியில் வந்து வந்துட்டார், இங்கேயே நம்மக்கிட்ட வந்துட்டார். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய Arulmurugan ஐயா வந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்டால் என்ன சொல்லுவீங்க முதல்ல? ஐயா செந்தூரன் ஐயா, உங்களுக்கு என்னங்க ஐயா பிரச்சனை? பணம். உங்களுக்காக தான் வர்றாரு Arulmurugan ஐயா, உங்களுக்காகவே தான் வர்றாரு. அதாவது ரெண்டாம் பாவமும் பண வரவு அப்படிங்கக்கூடிய மேட்டரை தான் பேசுகிறாரு. நல்லா கேட்டுக்கிட்டு போங்க, நம்பரை வாங்கி வச்சுக்கோங்க. பணம் வரலைன்னா அவர் நம்பரை பிடிச்சிக்கங்க, எங்கிட்ட தொந்தரவு பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? ஏன்னா அவர் கிட்டத்தட்ட ரெண்டாம் பாவம் பண வரவும் அதுக்குண்டான விஷயங்களெல்லாம் நம்ம அழகாக வடிவமைச்சு கொடுத்துருக்குறோம். அது அழகாக அவர் பேசுவார். அது மாதிரி செய்யணும். கூட ஒரு வார்த்தை சொல்லுவார், பணம் வரணும்னா வேலைக்கு போகணும்னு ஒன்று சொல்லுவார். அதையும் நீங்கள் கேட்டுக்கணும். என்னடா இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பழகணுங்க, ஆனால் நான் வேலைக்கு மட்டும் போகலின்னு சொல்லக்கூடாது. யூடியூப்பில் வீடியோவை எடுத்து வச்சுக்கிட்டு அடுப்பின் மேல் ஒரு குண்டாவை வைத்து அரை கிலோ அரிசியை போடவும், அதற்கு மேல் தண்ணி ஊற்றவும், அரை மணி நேரம் இருக்கவும், எடுத்து வையுங்கள் சோறு ரெடி அப்படின்னா அடுப்பு பற்ற வைக்கணும். இங்கே அடுப்பையே பற்ற வைக்காமல் அவன் சொன்னதை பூரா கேட்டுக்கிட்டு செஞ்சோம்னா கடைசியில் சோறு இங்கே ரெடியாக இருக்காது. அது மாதிரி அவர் சொல்கிற கருத்துக்களை பூரா ஏற்றுக்கணும், வேலைக்கு போகணும். ஓகேங்களா? ஐயா அவர்களை வருக வருக நான் நம்ம அன்போடு வரவேற்கிறோம். வாங்க ஐயா. ஐயா நான் மாலை போட்டுக்கிறீங்க, வேணாம். ஐயோ நீங்கள் வாங்க, நான் ஐயா நான் வாங்க சொல்லணும்.
திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆசியோடும் எல்லோரும் நலமுடன் வாழ நவக்கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையுமப்பா என்ற தாரக மந்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் ஆசான் பரணி பாரதி ஐயா அவர்களை பொற்பாதங்களை பணிந்து இன்று சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் 40வது கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் சற்று முன் இந்த பிரபஞ்சம் என்ன இந்த மக்களுக்கு நமக்கு தர இருந்ததோ அதையெல்லாம் நமக்கு அவங்களால் என்ன முடியுமோ அதையெல்லாம் அந்த கருத்துக்களை தந்து உரையாற்றி சென்ற பண்டிட் விஜய் ஐயா அவர்களுக்கும், நமது ஜோதிட மாணவர் லோகநாதன் ஐயா அவர்களுக்கும், வீரகுமார் அவர்களுக்கும், சரவணன் அவர்களுக்கும், குருநாதர் அவர்களுக்கும், சீனிவாசன் ஐயா அவர்களுக்கும், மேலும் உரையை ஆற்ற காத்து கொண்டிருக்கின்ற அருமை அக்கா மணிமேல ஐயா அவர்களுக்கும் வந்திருக்க அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காலச்சூழலில் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான பிரச்சனை பண வரவு. நம்ம அந்த பணம் எங்கே இருக்குது? நமது லக்கணத்தில் நம்ம எல்லாருமே ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்போம். அந்த லக்கணத்துக்கு இரண்டாம் பாவகம். ரெண்டாம் பாவகத்தில் என்னெல்லாம் இருக்குது? அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அப்போ பொருள் எங்கே இருக்குது? ரெண்டாம் பாவத்தில் இருக்குது. dhanam panam எல்லாமே எங்கே இருக்குன்னா ரெண்டாம் பாவத்தில் இருக்குது. அது மட்டுமா இருக்குது? குடும்பம் இருக்குது, நம்முடைய பேச்சு இருக்குது, நம்முடைய பார்வை நம்ம எப்படி ரெண்டாம் பாவத்தில் இருக்குது, நம்முடைய பழக்க வழக்கம், உணவு பழக்க வழக்கம் இருக்குல்ல, இது எல்லாமே நம்மளோட குடும்ப உறுப்பினர்கள், அடிப்படை கல்வி, இவை எல்லாமே ரெண்டாம் பாவத்தில் இருக்குது. ஒருவருக்கு ரெண்டாம் பாவத்தில் சுபகரங்களான குருவோ தனக்காரனுக்காரங்களோ குருவோ சுக்கரனோ ஏற்க அமைச்சிட்டா அவர்களுக்கு எந்த விதமான பணம் வரக்கு சிக்கல் இருக்காது. ஓரளவு பணம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரி சுபகிரகங்கள் ரெண்டாம் பாவத்தை பார்த்தாலும் அவங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டாம் பாவதி பாதகாதிபதி இடத்துலையும், பாதகாதிபதி ரெண்டாம் பாவத்திலையும், ரெண்டாம் பாவ அதிபதி பாதகாதிபதி நட்சத்திரத்திலையும், பாதகாதிபதி ரெண்டாம் பாவகத்தினுடைய நட்சத்திரத்திலையும், ரெண்டாம் அதிபதி பாவக்கிரகங்களுடைய சேர்க்கையிலையும், பாவக்கிரகங்களை ரெண்டாம் அதிபதி பார்த்தாலுமே அவங்களுக்கு பண வரவில் அங்கே என்ன செய்யும்? ஒரு சிக்கல் இருக்கும். அப்படி அந்த சிக்கல் இருந்துட்டால் அவ்வளோ தானே, அவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற முடியாதா? சிக்கல் இருக்கும். அந்த சிக்கலை நம்முடைய வாழ்வில் உள்ள எளிய பரிகாரத்து மூலமாக நாம் தீர்த்து இந்த வருமானத்திற்கான வழி பிறக்கும். வருமானம் அதன் மூலம் வராது, ஆனால் அதற்கான சோர்ஸ் உருவாகும். நாம் என்ன செய்யலாம்? சில விஷயங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது அதற்கான தன்மைகள் பிறந்து ஒரு வழி பிறக்கும். இந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன செய்யணும்னா ரிலீஸ் பண்ணும். நமக்கு வருமானத்தை கொடுக்கறதுக்கான சின்ன வாழ்வியல் பிரகாரம் தான், பெரிய விஷயமா இல்லை. அதை நம்ம பண்ணும்போது நம்ம 6 8 ஒரு ரெண்டாம் அதிபதி 6 8 12 மறைஞ்சிட்டார். அந்தால அவர் கதை முடிஞ்சுன்னு கிடையாது.
முதல் வருமானத்துக்கு என்ன வழி உண்டோ கண்டிப்பாக அது செய்யறதுக்கான சின்ன வாளியில் பரிகாரத்தை சொல்லணும். அதன் மூலமாக நம்ம பெருக்கிடலாம். ஏன்னா இந்த 12 பாவம் இயங்குக்கு பேஸ் பண்ணி இந்த ரெண்டாம் பாவம் பணம் இல்லாட்டா மேக்சிமம் ஒன்றுமே இயங்காது, இயங்க முடியாது. அதுக்கப்புறம் ரெண்டா பணத்தை செலவு பண்ணி பல பிரச்சனை செஞ்சால் ரெண்டாவது விஷயம். ஆனால் பணம் பொருளாதாரம் முதல் இருந்தால் மட்டும்தான் நமக்கு முதல் மதிப்பு மரியாதை, வீட்டை நடத்த முடியும். அடுத்த சிந்தனைகள் தெளிவான சிந்தனை இருக்கும். அது இல்லாட்டா ஒன்றுமே நடக்காது. நம்ம இங்கே இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வரணும்னாலும் எல்லாத்துக்கும் என்ன தேவை இருக்குது? வருமானம் தேவை. நாம் எல்லாம் ஒரு வருமானத்தை நோக்கி தான் எல்லோரும் போய்கிட்டு இருக்கோம். அந்த வருமானத்துக்கு சிக்கல் இருக்குன்னா நம்ம எப்படி அந்த தடையை சரி செய்யலாங்கிறது தான் சில விதிமுறைகள் இருக்குது. அதை நம்ம சொல்கிறோம், நம்ம பயன்படுத்தி அதுக்குள்ளே சோர்ஸை உருவாக்கிடலாம். இப்போ 12 லக்கணம் இருக்குது. அது ஏதாவது ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்போம். அந்த லக்கணத்தில் இப்போ உதாரணத்துக்கு மேச லக்கணத்து ரெண்டாம் பாவம் சுக்கிரன். சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கிடும். 12வது இருக்கார். நாம் என்ன செய்யணும்னா லக்கணத்துக்கு இரண்டாம் பாவ அதிபதி எந்த 12ஆம் இடத்துல இருந்தார்னா அந்த 12ஆம் இடத்துக்கூட காரகத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? ஆக்டிவேட் பண்ணணும். சின்ன மேட்ரு தான், ஆனால் அது பலன் பெருசாக இருக்கும். நம்ம செஞ்சு பார்க்கலாம். அப்போ 12ஆம் பாவத்துக்கு ஒரு பேஸ் வேறு என்ன காரகம் சொல்லுவோம்? தூக்கம் 12ஆம் இடம். நம்ம நடந்து போகிறோம், சப்பலை மாற்றக்கூடிய இடம் சப்பல் இருக்குல்ல, அது 12ஆம் இடம். மருத்துவமனை 12ஆம் இடம். இது சிம்பிள், நிறைய இருக்குது. நம்ம என்ன செய்யலாம் அதை மட்டும் நம்ம பண்ணணும். அப்போ என்ன பண்ணலாம்னா நம்மளை காலுக்கு போடுற சப்பல் அடிக்கடி மாற்றலாம். அதுக்கப்புறம் இந்த தூக்கக்கூடிய இடத்துல கூட பெட்ஷீட் இருக்குல்ல, அதை நம்ம மாற்றி அமைக்கலாம் அடிக்கடி. அதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு அடிக்கடி போகணும். மருத்துவமனைக்குன்னா சோகம் இல்லாமல் போகிறதுக்கு இல்லை, யாரையா பார்க்க போயிருந்தோம் அந்த வழியாக நாம் செல்லும்போது அந்த வைப்ரேஷன்கள் இருக்குது. அந்த 12ஆம் இடத்துல மறைஞ்சால் அந்த பாவ காரத்துவத்தை 12ஆம் இடத்துக்குள்ளே பாவத்தை காரகத்தை இயக்கும்போது கண்டிப்பாக ஒரு வருமானத்துக்கு கூட வழி கண்டிப்பாக பிறக்கும். இது லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி 12ஆம் இடத்திலிருந்து அந்த பாவத்தை நம்ம இப்படி இயக்கலாம். அடுத்தது லக்கணத்துக்கு எல்லாமே நம்ம இரண்டாம் அதிபதியை வச்சு தான் நம்ம பார்ப்போம். ஏன்னா ரெண்டு தான் நமக்கு வருமானத்தை தரக்கூடியது. அப்போ லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி, இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்கணத்தை எடுத்துக்கிடும். அது ரெண்டாம் அதிபதி யார்? புதன். அவர் வந்து நாலாம் இடத்துல சிம்மத்தில், ரிஷப லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல எங்கே இருக்கார்? சிம்மத்தில் இருக்கான்னு வச்சுக்கிடும். சிம்மம் வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு எத்தனை இடம்? அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ங்கிறது குழந்தைகள். காலபுருஷ தத்துவத்துக்கு அஞ்சாம் இடங்கிறது குழந்தைகள். ரிஷப லக்கணத்துக்கு அது எத்தனை? நாலாம் இடம். நாலாம் இடம் நிறைய காரத்துக்கும் இருந்தாலும் இந்த கான்செப்டில் நம்ம என்ன எடுத்துக்கணும்னா ஆடைகள். அப்போ அஞ்சாம் இடமும் நாலாம் இடமும் ஒரு கனெக்ட் ஆகுது. ஆதரவற்ற குழந்தைகளுக்கு நம்ம ஆடை தானம், வஸ்திர தானம் பண்ணும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வருமானம் வரக்கூடிய ஒரு சோர்ஸ் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் விடும். நீங்கள் எல்லாம் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். நாம் முழு நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக நம்ம வந்து மிதுன லக்கணத்தை எடுத்துக்கிடும். மிதுன லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் இது கடகம். கடகத்தில் 3 நட்சத்திரம் இருக்கும். புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதம் இருக்கும், ஆயில 4 பாதம் இருக்கும். இப்படி 9 பாதம் வந்துடும். இதில் நாம் யாரா எல்லாருமே ஒரு ஜென்ம நட்சத்திரத்தை பிறந்திருப்பாங்க. அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு நம்ம லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் நமக்கு சம்பத்து தாரையாக ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அதாவது சம்பத்து தாரையாக இருக்கும், இல்லை தெய்வ அனுகூல தாரையாக இருக்கும், நட்பு தாரையாக இருக்கும். அது சம்மந்தப்பட்ட உணவுப் பொருளை நாம் சாப்பிடும்போதும் நமக்கு அதை ஆக்டிவேட் பண்ணும். அது சம்மந்தப்பட்ட உணவுப் பொருளை, உதாரணத்துக்கு ஒருத்தர் விசாக நட்சத்திரத்தை பிறந்திருக்கான்னு வச்சுக்கிடுங்க. பூச நட்சத்திரம் அவருக்கு வந்து அனுகூலமான நட்சத்திரமாக வரும். பூச நட்சத்திரம் உணவு எதுன்னா என்ன நினைக்கிறோம்? ஆப்பிள். இந்த ஆப்பிளை நம்ம சாப்பிட சாப்பிட தானாகவே அந்த ரெண்டாம் பாவம் செயல்பட்டு நமக்கான எனர்ஜியும் வருமானம் வர்றதுக்குள்ளே ஒரு வழி பிறக்கும். இது ஒன்று. அடுத்தபடியாக ரெண்டாம் பாவக அதிபதி, ரெண்டாம் பாவ அதிபதி ஒரு பாவத்தில் உட்காந்துருப்பார். ஏதாவது ஒரு பாவத்தில். இப்போ சிம்ம லக்கணம், இப்போ கடக லக்கணத்தை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாவது இடம் சிம்ம ராசி. சிம்ம ராசி அதிபதி இப்போ விருச்சிகத்தில் போய் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கிட்டோம். ரெண்டாம் பாவக அதிபதி விருச்சிகத்தில் ஒரு அனுச நட்சத்திரத்தை உட்காந்துருக்காரு. அப்போ அந்த அந்த நட்சத்திரம் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு தாரா பலனாக இருந்தால், நட்பு தாரையாக இருந்தால், நமக்கு அனுகூலமான தாரையாக இருந்தாலும் அதற்கு உள்ள உணவை நம்ம என்ன செய்யலாம்? சாப்பிடணும். இப்போ எடுத்துக்கிட்டால் அனுச நட்சத்திரத்துக்கு அனுகூலமான நம்ம உணவு என்ன சொல்கிறோம்? வெண்பொங்கல். அனுச நட்சத்திரத்துக்கு நம்ம வெண்பொங்கலை சொல்கிறோம். நமக்கு அது அனுகூலமாக இருந்தால் மட்டும் என்ன செய்யணும்? அதை சாப்பிடணும். இல்லை அனுகூலமாக இல்லை அப்படின்னு இருந்தால் நாம் என்ன செஞ்சிடணும்? அதை தானமாக கொடுத்துடணும். நமக்கு அனுகூலமாக இருந்தால் நம்ம அதை சாப்பிடலாம். நமக்கு அனுகூலம் இல்லைன்னா அதை நம்ம விரயம் பண்ணிடணும். யாருக்கா தானமாக கொடுத்துடலாம். நம்ம அனுகூலமாக இருக்கக்கூடிய சமயத்தில் நாம் என்ன செய்யணும்னா அது சம்மந்தத்தில் காரகத்துவத்தை இயக்கலாம். எப்படி? அனுச நட்சத்திரம்னா டாய்லெட், அனுச நட்சத்திரம்னா டாய்லெட்டு. அப்போ நம்ம அடிக்கடி ரெஸ்ட் ரூம் போகிறது, முகத்தை கழுவுறது, ஃப்ரெஷ்ஷாக்கி வச்சுக்கிட்டது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணணும்னு வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக என்ன செய்யும்? அந்த நட்சத்திர காரகத்துவம் இயங்கும். ஆனால் இது நம்ம அனுகூலமாக இருந்தால் மட்டும் தான் பண்ணணும். நமக்கு அனுகூலம் இல்லாட்டா அந்த பக்கமே போகக்கூடாது. அதை பற்றி நம்ம அடிக்கடி அங்கே போகக்கூடாது. இந்த உணவை சாப்பிடக்கூடாது, தானம் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் இன்னொன்று, நம்மளுடைய லக்கணத்துக்கு ரெண்டாவது அதிபதி ஒரு ராசியில் இருக்கும். உதாரணத்துக்கு விருச்சிக லக்கணமே வச்சுக்கணும். அதுக்கு ரெண்டாவது அதிபதி யார்? குரு. அவர் என்ன பண்ணார்னா மிதுனத்தில் உட்காந்துருக்கார். அப்போ ஒவ்வொரு ராசிக்குன்னு ஒரு கோயில் இருக்குது. அப்போ இந்த ரெண்டாவது அதிபதி மிதுனத்தில் இருக்கார். மிதுன ராசிக்குன்னு ஒரு கோயில் இருக்குது. திருநெல்வேலியில் உள்ள நெல்லையப்பர் கோயில். இதனுடைய மிதுன ராசியினுடைய வைப்ரேஷன் அவங்க தான் அங்கே தான் இருக்குது. அங்கே போய் நாம் எந்த நாளும் போகலாம். போய் வழிபட்டு நம்ம அர்ச்சனை பண்ணி எடுத்து வரும்போது நமக்கான என்ன செய்யும்? அந்த ரெண்டாம் பாவகம் செயல்பட ஆரம்பித்து நமக்கு வருமானத்துக்குள்ளே ஒரு சோர்ஸ் பிறக்கும். அடுத்த ஒரு கர்மா அடிப்படையில் ஒரு சின்ன தேரி. நாம் என்ன சொல்லணும்னா இந்த யூனிவர்சலாக ஒன்று சொல்லும், எதோ ஒன்று தியாகம் பண்ணால் தான் எதோ ஒன்று நம்ம என்ன செய்ய முடியும், பெற முடியும். அந்த விதியில் பெரிய பெரிய வெற்றியாளர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, சக்ஸஸ் மேனை பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாருமே மேக்சிமம் என்ன செய்வாங்க, பேச மாட்டாங்க.
மேக்சிமம் அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா பேச்சு குறைவாக இருக்கும். அதாவது டாக்லெஸ் ஒர்க் மோர் அப்படின்னு சொல்லுவாங்க. பேச்சை குறைஞ்சி வேலையிலே கருப்பாக ரொம்ப பேச்சு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பேச்சு மூலமாகவே நம்ம தொழிலை எடுத்துக்கிட்டால் பேசணும். இதே மாதிரி பேச்சு மூலமாக சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பாங்க. அதுவும் சூழ்நிலைகள். மற்றபடி இப்படி இருக்கும்போது, ஏன்னா ரெண்டாம் பாவத்தில் ஏன் இதை கனெக்ட் பண்ணோன்னா, பேச்சு ரெண்டாம் பாவம், வருமானம் ரெண்டாம் பாவம். இப்போ நம்ம என்ன மாதத்தில் ஒரு நாளோ, முடிஞ்சால் வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் நாம் மௌன விரதம் இருக்கணும். இந்த பேச்சை குறைக்கணும். அதுக்காக என்ன செய்யணும், ஒரு நாள் மௌன விரதம் மாதத்தில் ஒரு நாள் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெண்டாம் பாவம் செயல்பட்டு கண்டிப்பாக நம்ம வருமானத்துக்குள்ள வழி பிறக்கும். இது நகைச்சுவாக இருக்கிறதுக்காக நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது உண்மையான பலன் தரும். அதில் எந்த மாற்றமும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாம் என்ன சொல்கிறோம்னா, ஒவ்வொரு இடத்துக்கு நம்ம போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். ஒரு விஷயம் கண்டிப்பாக. அதுக்கு நம்ம குறிப்பிட்ட ஒன்று சொல்லணும்னு வச்சுக்கிடுங்க. நாம் ஒரு இடத்துக்கு சாப்பிட போகிறோம்னா அந்த கடைக்குன்னு ஒரு பேர் இருக்கும், அந்த கடைக்கு பேருக்குன்னு ஒரு கிரகம் இருக்கும். அந்த கிரகம் கண்டிப்பாக அங்கே ஆக்டிவேஷன் ஆகும். சரவண பவனில் சாப்பிட்டா எந்த கிரகம் ஆக்டிவேஷன் ஆகும்? இல்லை, எந்த கிரகம் ஆக்டிவேஷன் ஆகும்? செவ்வாய் ஆக்டிவேஷன் ஆகும் கண்டிப்பாக. சங்கீதாவில் போய் சாப்பிட்டா சுக்கிரன் ஆக்டிவேஷன் ஆகும். அதே மாதிரி நாம் ஒரு இடத்துல போய் அங்கே போகும்போது அந்த கிரகம் ஆக்டிவேஷன் செய்யும். நாம் யார் கூட இருந்து சாப்பிட்றோம், யார் கூட இது இது பண்ணுறோங்கிற இருக்குது. அவங்க கூட சாப்பிடும்போது அவங்க கர்மா நமக்கு கண்டிப்பாக என்ன செய்யும், ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். நம்ம யார் கூட பயணிக்குமோ அவங்களோட கர்மா கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இது உண்மையான நியதி தான். நம்ம எதை சார்ந்திருக்குமோ அது நமக்கு வந்துடும். ஒரு நல்லவங்க கூட பயணிக்கும்போது நல்ல விஷயங்கள் நம்ம வரும். அது தப்பாக சொல்ல. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வந்து ரெண்டாம் பாவத்தில் உணவுப் பொருள் சாப்பிடுவோம்ல, இது எங்கேயா ஒரு நாள் ஒரு பணத்தை நம்ம பைசா இருந்ததுன்னா ரிச்சான ஹோட்டல், ரிச்சான மாலு அங்கெல்லாம் சொல்ல வரல, அந்த இடத்த பார்க்கறது இல்லை, ரிச்சான ஹோட்டலில் போய் நாம் சாப்பிடணும். சாப்பிடும்போது கண்டிப்பாக அடுத்த முறை அங்கே சாப்பிடணும். நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன செய்யும், மனசு நினைக்கும். மனசு நினைக்கும் போது இந்த ரெண்டாம் பாவம் செயல்படும். கண்டிப்பாக அங்கே போய் சாப்பிடணும். அடுத்து என்ன வேணும், வருமானம் வேணும். ஆனால் அதுக்கு கடன் வாங்கிட்டு போய் சாப்பிட சொல்லல, சோர்ஸ் உருவாகும், ஆட்டோமேட்டிக் நம்ம அங்கே போகும். இது வந்து யூனிவர்சலாக கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நம்ம நினைக்கிறது எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக நீ மாறுவாய். அதுக்கும் போது நாம் நினைக்கும் போது அப்போ அங்கே போகணும்னு நினைப்போம், அதுக்கான வருமானம் ஆட்டோமேட்டிக் உருவாகும், நம்ம அங்கே போவோம். இப்படி நம்ம ரெண்டாம் பாவத்தை இந்த முறை நம்ம நெஞ்சுக்கலாம், ஏக்கிக்கலாம். அடுத்தது இன்னொன்று, எல்லாருக்கும் நமக்கு ரெண்டாம் பாவ அதிபதி இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்ணுவார், ஏதோ ஒரு இடத்துல இருந்து பார்ப்பார். எதை பார்ப்பாருன்னா, நம்ம ஏதோ ஒரு இடத்துல ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பார்வை உண்டு. இப்போ குருக்கு 1 5 7 9, சனிக்கு 3 7 10, செவ்வாய்க்கு 4 7 8, மிச்ச கிரகங்களை ஏழாம் பார்வை பார்க்கும். இப்போ நம்ம ரெண்டாம் பாவ அதிபதி ஏதோ ஒரு இடத்துல இருந்து, இப்போ விருச்சிக லக்கணம்னு வச்சுக்கிடுங்க, அவர் ரெண்டாம் பாவம் இது குரு. இந்த அதிபதி ஏதோ ஒரு பாவத்தில் இருப்பார். இருந்து நம்ம லக்கணத்துக்கு எந்த பாவத்தை பார்ப்பாருன்னு பார்க்கணும்.
அந்த பாவத்துக்கு சம்பந்தப்பட்ட தொழிலை நம்ம பண்ணோன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். லக்கணத்துக்கு நம்ம ரெண்டாம் பாவ அதிபதி ஏதாவது ஒரு இடத்துல இருப்பார். அந்த இடத்துல இருந்து அவருக்குன்னு ஒரு சொந்த பார்வை உண்டு. அந்த பார்வையாட்டி நாம் லக்கணத்தை எந்த இடத்த பார்க்காரு. இப்போ சனீஸ்வர பகவான் வந்து நம்ம இடத்துல எங்கே ஒரு இடத்துல இருக்கார், இருந்துக்கிட்டு நம்ம லக்கணத்தை ரெண்டாயிரம் இடம் பார்க்காருன்னா ரெண்டாயிரம் தொழில் பேச்சு ஜோதிடம் பார்க்குது, இந்த மாதிரி விஷயங்களை பார்ப்பாங்க. இது நாலாம் இடத்த பார்த்தோன்னா வண்டி வாங்கினா டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கவங்க, நிலம் சம்மந்தப்பட்ட தொழில், இந்த ரியல் எஸ்டேட் இது பண்ணுவாங்க. ஆறாம் இடத்தை அவர் பார்க்காருன்னு வச்சுக்கிட்டா ஆறாம் இடம்னா வேலை ஒன்று இருக்குது, நல்ல வேலையை அவங்க சம்பாதிப்பாங்க. நாம் அப்படி தான் நம்ம ரெண்டாம் பாவ அதிபதி லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவ அதிபதி எந்த பாவத்தில் இருந்து எந்த பாவத்தில் இருந்து போட்டோம், அவருடைய பார்வை வந்து எந்த பாவத்து மேலே விழுது லக்கணத்துக்கு, அந்த தொழிலை நம்ம என்ன பண்ணோம், அது மூலமாக நம்ம தொழிலை செஞ்சுக்கிட்டோம் கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம். இது இன்னொரு விதி. அடுத்தது நம்ம லக்கணாதிபதிக்கு லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவ அதிபதி இன்னொரு ஏதாவது ஒரு இடத்துல இருப்பார். இப்போ துலா லக்கணத்துக்கு எடுத்து வச்சுவிடுமே, துலா லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி யார் வருவான்? செவ்வாய். அவர் வந்து ஒரு பூர நட்சத்திரத்தில் போய் இருக்காருன்னு வச்சுக்கிடுவோம் மகத்தில். ஆனால் பூர ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு எத்தனை பாதம் உண்டு? 4 பாதம். அப்போ அதில் ஒவ்வொரு இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி 108 நட்சத்திரத்துக்கு 108 மரம் சொன்னாங்களா, அது மாதிரி 108 நட்சத்திர பாதத்துக்கும் 108 கோயில் இருக்குது. அதே மாதிரி பூரம் ரெண்டாம் பாதத்தில் அவர் நிற்காத எடுத்துட்டோம்னா நம்ம பூரம் ரெண்டாம் பாதம் திருச்சியில் கூட உச்சி பிள்ளையார் தாயுமானவர் கோயில் இருக்குல்ல, அங்கே போய் இவங்க வழிபட்டு வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ரெண்டாம் பாவம் செயல்பட ஆரம்பித்து இவங்களுக்கு என்ன செய்யும், கண்டிப்பாக இந்த வருமானம் வரக்குள்ள வழி பிறக்கும். அதன் மூலமாக என்ன செஞ்சிடலாம், கண்டிப்பாட்டு நம்ம வருமானத்தை நம்ம பெருக்கிடலாம். என்ன ஒரு டிஎன்ஏ மெத்தடில் ஒரு விஷயம் இருக்குது. நாம் வந்து எந்த லக்கணத்தை பிறந்தாலும் நம்மளுடைய லக்கணாதிபதி ரெண்டாம் பாவ அதிபதிகள் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் போய் நிற்பார். உதாரணமாக விசா நட்சத்திரத்தில் நிற்கான்னு வச்சுக்கிடும். விசா நட்சத்திரத்துக்குடைய டிஎன்ஏ அதிபதி யாருன்னா ராகு. இப்போ புதுசாக சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு டிஎன்ஏ அதிபதி இருக்காங்க. அதுமாதிரி விசா நட்சத்திரம் வந்து ராகுனுடைய டிஎன்ஏல வந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ அதற்குள்ள பாவத்தை நம்ம என்ன செய்யணும், ஆக்டிவேட் பண்ணணும். ராகுனா முஸ்லீம்களுக்கு சேர்ந்து நம்ம என்ன செய்கிறது, உதவி செய்யாது. அதே மாதிரி விதவை பண்ண ராகு இருக்கும், இவங்களுக்கு நான் உதவி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த ரெண்டாம் பாவ காரகத்தை என்ன செய்யப்படும், ஆட்டோமேட்டிக்காக செயல்பட்டு நமக்கு வருமானத்துக்கு வரக்கூடிய வழி பிறக்கும். அதே போல் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ரெண்டாம் பாவதி ஏதாவது ஒரு ராசியில் உட்காந்துருக்கும். அந்த ட்ராவலில் ஏதோ ஒரு ராசியில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கும். அதுக்கு அடுத்தால ஒரு குறிப்பிட்ட எடுத்துக்கணும்னு வச்சுடுங்க. விருச்சிக லக்கணத்து ரெண்டாவது குரு, அவர் வந்து கன்னியில் உட்காந்துருக்கார், 15 டிகிரியில் உட்காந்துருக்கார். அடுத்த கரகம் சனி, சனி 17 டிகிரியில் உட்காந்துருக்குன்னா எந்த கிரகமும் அதனோட பயணத்தில் அடுத்த பிளான் நெக்ஸ்ட்டு டச்சிங் பிளானட்னு சொல்லுவாங்க. அடுத்த கிரகத்தை தொடும்போது அதனுடைய காரகத்தை உள்வாங்கிடும். அப்போ நம்ம ரெண்டாம் பாவ அதிபதி எந்த ராசியில் உட்காந்து அதுக்கு அடுத்த கிரகத்தை அந்த ட்ராவலில் தொடுகாரோ அந்த காரகத்துவம் நம்ம செயல்பட்டோம்னா கண்டிப்பாக ரெண்டாம் பாவம் செயல்பட்டு நமக்கு வருமானம் கண்டிப்பாக பிறக்கும். எப்படி எடுத்துக்கலாம்? இப்போ குரு கடத்தில் குரு 15 டிகிரியில் இருக்கார், சனி 17 டிகிரியில் இருக்கார். இவங்க ட்ராவல் பண்ணும்போது குரு ஆட்டோமேட்டிக்காக சனியை டச் பண்ணுவார். அப்போ சனியோடைய காரகத்துவம் என்ன? ஊனமுற்றோர், ஆதரவற்றோர்கள், முதியோர் இல்லங்கள், இங்கெல்லாம் போய் நம்ம தான தர்மங்களை பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும்? இந்த ரெண்டாம் பாவம் செயல்பட்டு நமக்கான வருமானத்துக்குள்ள வழி ஆட்டோமேட்டிக்காக நம்ம பிறக்கும். அடுத்தபடியாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு காரகத்துக்கும் ஒவ்வொரு இதுலேயும் ரெண்டாம் பாவத்தில் உயிர் காரகத்துக்கும் உயிரற்ற காரகத்துக்கும் ஒன்று இருக்குது. இப்போ ரெண்டாம் பாவத்தில் ஏழெல்லாம் உயிர் உள்ளது, குடும்ப உறுப்பினர் இப்போ யாரெல்லாம் வருவாங்கன்னு கேட்டோம்னா குடும்ப உறுப்பினர் எடுத்துக்கிட்டால் நம்ம தாய் மாமா வருவார், அம்மாவுக்கு அண்ணன் ரெண்டாம் பாவத்தில் வருவார், அம்மாவுக்கு அக்கா ரெண்டாம் பாவத்தில் வருவார். வேறு குடும்பம். உயிரற்ற காரகத்துவம்னு எடுத்துக்கிட்டால் பணம். அப்போ நம்ம இந்த யூனிவர்சல் ஆப்படி ஒன்றை தியாகம் பண்ணி என்னோட பெறணுங்கிறது தான் இந்த பிரபஞ்ச வேதி தான் சொல்லிகிட்டு இருக்கு. எல்லா இடமும் அப்படி இல்லை, சில இடங்கள் நம்ம சில பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். அப்போ இந்த பணம் நமக்கு வருமானம் வேணும்னா ஒரு சில எடுத்துக்கிட்டால் மேக்சிமம் அவங்க ஒரு பருவத்தில் வந்து குடும்பத்தை விட்டு தனியாக பிரிஞ்சிருப்பாங்க. இவங்க தான் பிரிஞ்சிருக்கேன்னா சம்பாத்தியம் பண்ண தொழில் பண்ண வெளியே போனவங்க கண்டிப்பாக மேக்ஸிமம் 100ல் 90% பேர் குடும்பத்தை பிரிஞ்சு வெளிநாடு அங்கே போய் சம்பாத்தியம் பண்ணி நல்ல நிலைமையில் இருக்காங்க. அப்போ நம்ம குடும்பத்தை விட்டு தள்ளி ஒரு படிப்பு விஷயம் பண்ணி தொழில் விஷயமா வேலை விஷயம் வெளியே தள்ளி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட வருமானம் என்ன செய்யும்? கண்டிப்பாக பெருகும். அப்படி நம்ம அந்தந்த கிரக காரகத்துவத்தை நாம் நமக்கு ரெண்டாம் பாகத்தில் வர விஷயங்களை நம்ம இப்படி இயக்கி நமக்குள்ள வருமானத்துக்கு வழியை நம்ம என்ன செய்யலாம், பெருக்கி நம்ம வாழ்வாதாரத்தை உயர்த்திடலாம். இவ்வளோ தூரம் நான் பேசுனது எனக்கு பொறுமையோடு கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றியும் தெரிவித்துக்கொண்டு இந்த மேடையில் பேச வாய்ப்பளித்த குருநாதர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.